சார் அத்தி கடவு அவினாஷ் திட்டம் உங்க நீண்ட நாள் கனவு ஆனால் நீங்கள் தான் முதல் முதல் பிளான் பண்ணி அதை ரெடி பண்ணிங்க ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறார் தொண்ணூறு சதவீத பணிகள் நாங்கள் பண்ணோம் அவங்க லேபிள் ஓட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதை பற்றி என்ன சொல்கிறாங்க லேபிள் ஓட்டுறதுக்கே கிடையாது அதை பற்றி நான் ஒன்று பதில் சொல்ல விரும்பல சார் இப்போ இந்த காயின் வெளியிட்டாங்க இல்லையா நூறு ரூபாய் கலைஞருக்கு அதை கடுமையாக விமர்சிக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்ன அது விவரம் இல்லாமல் பேசியிருக்கா சார் அவரு அனுகுதான் இருக்கும் அவருக்கு இதே மாதிரி தான் அண்ணாவுக்கு வெளியிட்டாங்க இதே மாதிரிதான் எம்பிஆர் கூட அதே அது சம்பந்தம் பேரு அதை பார்க்கல அவருக்கு அதை பார்க்கல இதை குறைச்சு பிஜேபி தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு இதுல அரசியல் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை எடப்பாடி சொல்வது தவறு அப்படின்னு சொல்றாரு சார் ஆமாம் இது ஒரு மறைந்த தலைவருக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறார்கள் மாற்று கட்சி எண்ணமுடையவர்கள் கூட வந்து பாராட்டுகிறார்கள் தமிழ்நாட்டினுடைய மகள் மறைந்து விட்டவர்களை பற்றி யாரும் அதிகமாக பேச பேசுவதில்லை ஆனால் சிலர் தான் மறைந்து விட்ட தலைவரை கூட தார்மாராக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அந்த வகையிலே அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர காழ்ப்புணர்ச்சி மாற்றக்கூடாது கீழ்பவானி அணையிலிருந்து தண்ணீர் வருவாங்க கசிவு நிறைய கால்வாய்கள் அதிகமாக இருக்கு கால்வாய்களைத்தான் சீர் செய்வதற்கு நாங்கள் ஆயிரம் சுமார் பல்லாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி பண்ணோம் ஆனால் அங்கே இருக்கிற விவசாயிகள் அதை சீர் பண்ணக்கூடாதுன்னு மூணு ரெண்டு வருஷமாக தகராறு அவங்கள கெஞ்சி கூத்தாடி கொடிமயமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது வச்சு அழிஞ்சாலும் பழைய காலத்தை வச்சு மரங்கள் அவையெல்லாம் வேறு விட்டு அந்த கரையே பழங்கள் அதனால் மரங்களை எடுத்து விட்டு கீழே தலை போட்ட வேண்டும் தரை போட்டா எங்களுக்கு தண்ணி வராது ஊழாதுன்றாங்க சரி விட்டு சைடுல போடுவணும் அதுவும் போடக்கூடாது இருக்காங்க பெரிய பிரச்சனை ஆகுது லாவரி குண்டா வெளியீட்டு விழா அப்படி நாகல் நாமக்கு அழைப்பு இருந்தது நாடைய வெளியீட்டு விழாவுக்கு நாகல் ராமிக்கு அழப்பு அது அர்த்தம் அதற்கே காவிரி குண்டார் எணைப்பது என்ன மத்திய அரசு செயல்படுத்த போறாங்க மாநில அரசு எந்த அளவுக்கு அதுல ஈடுபாடு லாவேரி குண்டார் இனிபதி பேசிக்கிட்டு இருக்காங்க

பல்வேறு பகுதிகளில் வந்து தனித்தீவு போல காட்சி அளிச்சது அதுக்கு பொதுமக்கள் ஒரு பரவலான சரியான கால்வாய் வசதி இல்ல தூர்வாரி ரெண்டு நாளில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் ரொம்ப கடுமையான பாதிப்பு எந்த தூர்வா இருந்தாலும் எந்த காலாட்டாலும் போய் இந்த மழை மழை பெய்யா என்ன பண்ண முடியும் அதே போல செத்து போன அது பேசவே முடியாது